வணக்கம், நான் டாக்டர் சிவஞானம். Guru Arul Jothidam ஆன்மீக சேனல் மூலம் உங்கள் அனைவரையும் வணக்கத்துடன் தொடர்பு கொள்கிறேன். ஆன்மீகம் மற்றும் ஜோதிட கருத்துக்களை பகிர்ந்து உங்கள் வாழ்க்கையை வளமாக்க உதவும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யும் போது நான் பதிவு செய்யும் அனைத்து வீடியோக்களும் தகவல்களும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்களே, உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பொற்காலம் துவங்கப் போகிறது. எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டுக்கு வாசல் கதவை தட்டுகிறது. லட்சுமி கடாட்சம் உங்களை தேடி வருகிறது. இறையருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக வர இருக்கிறது. அப்படியா? எங்களுக்கு என்ன நன்மைகள் வரும்? ஆசைப்பட்டதெல்லாம் விரைவில் நடக்குமா? நீங்க மனசுல நினைக்கிறது எனக்கு நல்லா தெரியுதுங்க. கவலைப்படாதீங்க, மகிழ்ச்சி ஆயிருங்க. நம்பிக்கை தாங்க முக்கியம். அதற்கு நாங்க என்ன செய்யணும்னு நீங்க கேட்கறதும் எனக்கு புரியுது. நீங்க என்ன செய்யணும், என்ன சொல்லணும் விரிவாக பார்க்கலாம் வாங்க. திருவாதிரை நட்சத்திர அன்பர்களே, உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்ப்போமா? புதிய முயற்சிகளில் விரைவில் வெற்றி கிடைக்கும். வழக்குகளில் வெற்றி, அரசு நல்ல நிறுவனத்தில் விரைவில் வேலை கிடைக்கும். தொழில் வியாபாரம் தொடங்க ஆரம்பிப்பீங்க. வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைக்கும். திருமணம் சுபகாரியங்கள் விரைவில் தடையின்றி நடக்கும். புத்திர பாக்கியம் நிச்சயம் உண்டாகுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி. என்ன, நீங்கள் ஆசைப்பட்ட அனைத்தும் தடையின்றி நடக்க போகுதுங்க. பின்ன என்னங்க கவலைப்படுறீங்க? இந்த அபரிதமான வெற்றிகளை பெற நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்ப்போமா? வாங்க விளக்கமாக பார்க்கலாம். புதிய முயற்சிகளில் வெற்றி, வழக்குகளில் வெற்றி, அரசு நல்ல நிறுவனத்தில் உடனே வேலை கிடைக்க போகுது. தொழில் வியாபாரத்தில் அதிக லாபம், திருமண சுபகாரியங்கள் தடையின்றி விரைவில் நடக்க போகுது. புத்திர பாக்கியம் விரைவில் உண்டாகும். மகிழ்ச்சியாக தாய் குழந்தை சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. நீங்கள் பார்த்தீங்கல்ல, நீங்கள் ஆசைப்பட்ட அனைத்தும் தடையின்றி நடக்க போகுதுங்க. இந்த அபரிதமான வெற்றிகளை பெற நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? வாருங்கள், விளக்கமாக பார்க்கலாம். முதல்ல நம்ம GURU Arul Jothidam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் செய்துங்க. அப்போதான் நாம் பதிவிடும் அனைத்து பயனுள்ள தகவல்களும் உங்களுக்கு உடனே வந்தடையும். நண்பர்களே, ஜோதிடர்கள் கிரக பயிற்சிகளை சொல்லி பயமுறுத்துறாங்களா? கவலையை விடுங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கையில் தாங்க இருக்குது. இப்போ ஒரு டிவி அல்லது ரேடியோவை சரியான அலைவரிசைக்கு ஃபைன் டியூன் செஞ்சால் என்ன ஆகுது? தெளிவான படம் தெரியுது, இனிமையாக பாடலை கேட்க முடியுது அல்லவா? அதுபோல தாங்க உங்கள் வாழ்க்கையை சில எளிய தெய்வீக வழிகளில் ஃபைன் டியூன் பண்ணால் போதுங்க. உங்கள் வாழ்க்கை ஆனந்தமாக மாறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும்.
திருவாதிரை நட்சத்திர அன்பர்களின் அதிர்ஷ்ட ரகசியம் என்ன தெரியுமா? உங்களுக்கு எப்படி நண்பர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற உதவி புரிகின்றார்களோ அதுபோல உங்களது அதிர்ஷ்ட தெய்வங்களையும் உங்களது நட்சத்திரத்துக்கு நட்பு நட்சத்திரங்களையும் அதன் அதிபதிகளையும் நாம் போற்றி வணங்கினால் போதுங்க, உங்களுக்கு எப்போவுமே வெற்றி தான். உங்கள் அதிர்ஷ்டத்தின் ரகசியம் இதுதான். விரிவாக பார்ப்போமா? உங்கள் அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ சிவபெருமான், முக்கன் முதல்வன். உங்கள் வாழ்வில் வரும் தடைகளை எல்லாம் நீக்கி வெற்றியை தருபவர். அடுத்து ஸ்ரீ மகாலட்சுமி தாயார், பணவரவையும் சமூகத்தில் மதிப்பையும் தருபவர். உங்கள் சொல்லுக்கும் அன்புக்கு அனைவரும் கட்டுப்படுவார்கள். உங்களது நட்சத்திர வழிகாட்டிகள் யார் பார்ப்போமா? ராகு பகவான் நட்சத்திர அதிபதி. எடுத்த காரியங்களில் வெற்றியையும் விடாமுயற்சியையும் தந்து உங்களை உச்சத்திற்கு கொண்டு செல்பவர். ராகு கொடுத்தால் யார் தடுப்பார்? சுக்கிர பகவான் யோக நண்பன். உங்கள் ஆசைகளை நிறைவேற்றி அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கும் நண்பன். உங்கள் யோக நட்சத்திரங்களான பரணி, பூரம், பூராடம் ஆகியவற்றின் அதிபதியும் இவரே. முதல்ல அதிர்ஷ்ட தெய்வங்களின் சக்தி வாய்ந்த காயத்ரி மந்திரங்களை பார்ப்போம். முதல்ல ஸ்ரீ சிவபெருமான் காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயாது. ஸ்ரீ மகாலட்சுமி தாயார் காயத்ரி மந்திரம். ஓம் மகாலட்சுமியே ச வித்மகே விஷ்ணு பத்னியே ச தீமகி தன்னோ லட்சுமி பிரசோதயாது. உங்கள் நட்சத்திர வழிகாட்டிகளோட காயத்ரி மந்திரம் பார்ப்போமா? ஸ்ரீ ராகு பகவான் காயத்ரி மந்திரம். ஓம் நாகத்வஜாய வித்மகே பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரசோதயாது. ஸ்ரீ சுக்கிர பகவான் காயத்ரி மந்திரம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரசோதயாது. உங்கள் நட்சத்திரத்திற்கு சாதகதாரை நட்சத்திரமான நட்பு நட்சத்திரங்கள் பரணி, பூரம், பூராடம் அதனுடைய காயத்ரி மந்திரங்களை பார்ப்போம். முதல்ல பரணி நட்சத்திரம் காயத்ரி மந்திரம். ஓம் கிருஷ்ணவர்ணாய வித்மகே தண்டதராய தீமகி தன்னோ பரணி பிரசோதயாது. பூரம் நட்சத்திரம் காயத்ரி மந்திரம். ஓம் அரியம்நாய வித்மகே பசுதேகாய தீமகி தன்னோ பூர்வ பால்குனி பிரசோதயாது. பூராடம் நட்சத்திரம் காயத்ரி மந்திரம். ஓம் சமுத்திரகாமாயை வித்மகே மகாபீஜிதாயை தீமகி தன்னோ பூர்வாஷாடா பிரசோதயாது.
இந்த மந்திரங்களெல்லாம் எப்படி சொல்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. தினமும் காலையில் அல்லது மாலையில் குறைஞ்சபட்சம் ஒரு 11 தடவை சொல்லுங்கள். சிறப்பு நாட்கள், உங்கள் நட்சத்திரம் வரும் நாட்களில் 108 முறை சொல்வது மிக மிக விசேஷம். நம்பிக்கை தாங்க முக்கியம். உங்கள் முக்கிய கோரிக்கைகளை மனசில் நல்லா நினச்சிக்கோங்க. முழு நம்பிக்கையோட 45 நாட்கள் தொடர்ந்து சொல்லி வாங்க. உங்கள் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறி வாழ்க்கை ஆனந்தமயமாக மாறுவதை நீங்களே உணர்வீங்க. தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வாங்க. திருவாதிரை நட்சத்திர அன்பர்களே, இந்த எளிய வழிமுறைகளை பின்பற்றி உங்கள் வாழ்வில் எல்லா வளங்களையும் நலன்களையும் பெற்று மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டுகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு வாழ்வில் மகிழ்ச்சி பொங்க இதை ஷேர் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற பயனுள்ள தகவல்களை பெற நமது குரு அருள் ஜோதிடம் சேனலை உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை அன்புடன் சந்திக்கிறேன். பேராசிரியர் டாக்டர் சிவஞானம்.